ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மேடவாக்கம் கிளை சங்கத்தின் சார்பில் 21.12.2023 வியாழக்கிழமை அன்று மேடவாக்கம் கிளை சங்கத்தில் காலை 8 மணி அளவில் மேடவாக்கம், பெரும்பாக்கம், சோழங்கநல்லூர் ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாதம் ஆன பிரிஞ்சி சாதம் சுமார் 497 நபர்களுக்கு குருநாதர் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமதி அனிதா, திரு மிலன்குமார், சென்னை, திருமதி சுபத்திரா, திரு சிவக்குமார், சென்னை, திருமதி சுபாஷினி, சென்னை. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.